ஐடி செக்டர்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க தான். சாதாரண ஏழை பாழைகள்லாம் கூட்டு வச்சு நான் உங்களுக்கு வந்துட்டு ஆன்மீக சேவை செய்யறேன்னு இவங்க யாரும் பண்றது கிடையாது. அவரை சிறைப்படுத்தணும்னு சொல்றாங்க. உள்ள சில மரணங்கள் நிகழ்ந்துச்சு. இவரை கொல்ல கொலை முயற்சிகள்லாம் நடந்துச்சு. இப்படி பல்வேறு விதமான இருந்துச்சு. அப்ப என்னன்னா, சட்டத்துக்கு உட்படாத வகையில் இயங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கம்யூனாக இப்படி இப்படி இயங்குகின்ற போது இருக்கின்ற போது அந்த அவங்களே அவங்க தங்களை நாங்கள் நிர் நிர்வகித்துக் கொள்வோம் அப்படிங்கும்போது உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது டிரான்ஸ்பரன்சி இருக்காது. இப்படியான குற்றச்சாட்டுகள் வருவதுதான் முதல் முறையான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஈஷாக்கு இதுக்கு முன்பாகவே எங்களிடம் கூட ஒரு வழக்கு வந்துருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு வயதானவங்க வந்தாங்க. அவங்க அவங்களோட பேத்தி வந்து அந்த ஸ்கூல்ல சேர்த்திருக்காங்க. குற்றவியல் வழக்குகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிற டேட்டாஸ் வந்து கொடுக்கலாம். ஆனால் எனக்கு தெரிந்த அளவில் வந்துட்டு ஈஷாக்கு அகேன்ஸ்டான பெரிய அளவுக்கான குற்றவியல் வழக்குகள் டைரக்டா அவங்கள வந்து இம்ப்ளிகேட் பண்ற மாதிரி வழக்குகள் இல்லை.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு பூவுலகின் நண்பர்கள் அமைப்பினுடைய வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
ஜக்கி வாசுதேவன் அவர்களை பற்றி அந்த யோகா மையம் தொடங்கினதுலேருந்தே பல்வேறு குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. காமராஜ் என்ற ஒரு ஓய்வு பெற்ற பேராசிரியர் தன்னுடைய இரண்டு மகள்கள் வந்து அந்த யோக யோகா மையத்தில் சிக்கிக்கிட்டு இருக்கிறதாகவும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கு ஆட்கொணர்வு மனு போட்டிருக்கிறாரு. நீதிமன்றமும் சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. கூடுதலாக யோகா மையத்தினுடைய நிலுவையில் என்ன மாதிரியான வழக்குகள்லாம் இருக்குது, அதையெல்லாம் நான்காம் தேதி சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, இந்த விசாரணை எந்த புள்ளியை நோக்கி நகரும்?
ஆட்கொணர்வு நீதி பேராண்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிறது சினிமாவில் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒருத்தர் வந்து காணாமல் போயிட்டாலோ அல்லது அவருடைய விருப்பத்திற்கு மாறாக யாராச்சும் அடைச்சி வைத்திருக்கிறார்களோ அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்தால் அப்போ இந்த ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிற ரிட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. அதாவது என்ன, ஒரு பர்சனை வந்துட்டு அவருடைய லிபர்ட்டியை வந்து கர்டைல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு தனி மனிதனுடைய நடமாடும் உரிமையை கட்டுப்படுத்தப்பட்டால் அதற்கு எதிராக நாம் நீதிமன்றத்தில் நாடக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனு தாக்கல் செய்யக்கூடியக்கான நமக்கான ரிலீஃப்கான ஒரு வழிமுறை அப்படின்னா ஹேபியஸ் கார்பஸ். ஸோ அப்போ இதில் அவர் ஒரு தந்தை, அவருடைய இரண்டு மகள்கள், அவங்க ரெண்டுமே இந்த ஆசிரமத்திற்கு போனவங்க. அவங்க மூளை சலவை செய்யப்பட்டு அந்த ஆசிரமத்திலேயே வந்து சன்னியாசி மாதிரி இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு வர மாட்டாங்க, எங்களால் காண்டாக்ட் பண்ண முடியல, எனவே அவங்கள வந்து நீங்கள் இங்கே கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அவங்கள விடுவிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய கோரிக்கை. ஸோ அதுக்காக தான் ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிறது ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வழ இந்த வழக்கினுடைய பேக்ரவுண்ட் அப்படிங்கிறது இதுதான். அப்போ அந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்ற போது அப்போ உயர்நீதிமன்றத்தினுடைய இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்போ அந்த அவரு ஈஷானுடைய ஜக்கி வாசுதேவ் அவர்கள் அவருடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க ரொம்ப சுகபோக வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிற பெண்களுக்கு ஏன் அவங்க இப்படி பண்றாங்க, அவங்கள ஏன் நீங்க வந்துட்டு ஒரு சன்னியாசி போல இருக்கக்கூட இப்படி ஏன் ப்ரொபகண்ட் பண்றாங்க அப்படின்னு ஒரு மாறலா ஒரு கேள்வி எழுப்புறாரு. எழுப்பிட்டு என்ன இருக்குன்னா, ஈஷா குறித்தாக இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய குற்றவியல் சார்ந்திருக்கக்கூடிய வழக்குகள் மற்ற வழக்குகளுடைய பின்னணியை வந்து எங்களுக்கு நீங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு அவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வழக்கினுடைய சாராம்சம் வந்து இதுதான். இப்படியான குற்றங்கள் இப்படியான குற்றச்சாட்டுகள் வருவதுதான் முதல் முறையான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஈஷாக்கு இதுக்கு முன்பாகவே எங்களிடம் கூட ஒரு வழக்கு வந்துருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு வயதானவங்க வந்தாங்க. அவங்க அவங்களோட பேத்தி வந்து அந்த ஸ்கூல்ல சேர்த்திருக்காங்க. என்னுடைய மகளும் மருமகனுமே வந்துட்டு அந்த அவங்க பெங்களூர்ல வந்து ஐடி செக்டர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க. அவங்களோட குழந்தைய வந்து அங்கே இருக்கக்கூடியதெல்லாம் சேர்த்து விட்ருக்காங்க. அங்கே குழந்தைங்க ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு அவங்க வந்து மொட்டை அடிச்சு விட்றாங்க. அவங்க வேற விதமான ஒரு கல்வி தான் கற்பிக்கப்படுகிறது. நம்மளுடைய எந்த கரிக்குலமும் அவங்களுக்கு வந்து கிடையாது. ஈஷா சார்பாக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்கு. அந்த பள்ளிக்கூடங்கள் பிரத்யேகமாக வேற தான் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு ஆர்கானிக் இது கற்று தரோம், அது அது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எந்த மாதிரி எந்த ஸ்கூல் இப்போ சிபிஎஸ்சி சிலபஸோ ஸ்டேட் போர்டு சிலபஸோ அப்படிங்கிறத அங்கே சொல்லிக் கொடுக்கல. அவங்க ஒரு தனி சிலபஸ் வச்சு அதான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பாட்டிக்கு அதுக்குள்ள விருப்பம் இல்லை. ஆனால் மகளும் மருமகனும் வந்து அவங்களுடைய இதில் வந்து ஈல்டாயிருக்காங்க. அவங்களுமே வந்து தங்களுடைய எல்லா சொத்துக்களுமே அதுக்கு எழுதி வைத்து விட்டு நாங்களும் அங்கேயே போகிறோன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க. அப்போ நாம நீதிமன்றத்தில் நாடுகின்ற போது அது பேரண்ட்ஸ்னுடைய ரைட் அப்படிங்கிற மாதிரி தான் அதில் வந்து சொன்னாங்க. ஸோ இதில் காம்ப்ளிகேட்டடான இஷ்யூஸ் இதுதான். இப்போ என்ன இதில் வந்து பிரச்சனை, சட்ட ரீதியாக இதில் எந்த அளவுக்கு இன்டர்ஃபியர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறதுமே இருக்கு. அவங்க விருப்பத்திற்கு மாறாக இருக்கிறார்களா அல்லது மூளை சலவை செய்யப்பட்டு அங்கே இருக்கிறார்களா? அப்படி மூளை சலவை செய்யப்பட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எப்படி நாம நிரூபிப்பது அப்படிங்கிறான கேள்விகளாக இருக்கு. அது வழக்கு இனிமேல் அது எப்படி போகுது அப்படிங்கிறத பார்த்தா நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல, அதான் அந்த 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 தந்தையார் கூட என்ன சொல்றாருன்னா, அவர்களுக்கு மூளை சிந்தனைகளை கட்டுப்படுத்துவதற்கு இந்த மாதிரி சிகிச்சைகள்லாம் தரப்படுகிறது அப்படிங்கிறதான் அவர் வைக்கிறார். அப்படியெல்லாம் செய்ய முடியுமா? அதெல்லாம் செய்யக்கூடியவங்களா அவங்க?
இல்லை, அது என்னன்னா இதெல்லாம் வந்து ஒரு இது வந்து புதிய இதில் இதில் வந்து பேசிக்காக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி ஆசிரமங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதெல்லாம் இதுதான் முதல் தடவை நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நீங்கள் ஓஷோனுடைய இதுலேருந்தே நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். இவங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னோடி வந்துட்டு ஓஷோ தான். மாடர்ன் டைம்ஸில் நான் வந்து பேசுகிறேன். அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய மதம் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆசிரமங்கள் அந்த மாதிரி இல்லாமல் இருந்துச்சு. அதனால் இருக்கு. ஓஷோ வந்து ஒரு மாடர்ன் இதில் வந்து வேற மாதிரி புதிய கம்யூன் சிஸ்டத்தை வந்து ஃபர்ஸ்ட் அவர் வந்து உருவாக்குறார். இந்த மாதிரி ஒரு ஒரு புதிய சிந்தனை, ஒரு மதம் அல்லாத ஒரு மதம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல அவர் வந்து ஒரு புதிய சிந்தனை வந்திருக்காரு. மற்ற எல்லா அப்போது இருந்த சமூக கட்டுப்பாட்டுகளுக்கு மீறிய வேறு ஒரு இது ஒரு பிலாசபி அவர் வந்து தர்றாரு. அதுல கூட வடிகாலாக இருக்கக்கூடியதா இருக்கு. அப்போது இருந்த உலக அளவில் இருந்த நிறைய விதமான பிரச்சனை இருந்துச்சு. அந்த செவன்டீஸ் எயிட்டிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் உலக நாடுகளுக்கான வறுமை அப்படிங்கிறது, வியட்நாம் போர் அப்படின்னு அப்ப இருந்த இளைஞர்கள் ரொம்ப ஃபர்ஸ்ட்ரேட்டடா இருந்தாங்க. அதனால அமெரிக்காவில் அவருக்கு பயங்கரமான வரவேற்பு கிடைச்சு. அமெரிக்க அரசாங்கமே அவரை பார்த்து பயந்தாங்க. அப்போ உள்ளக்குள்ள அந்த ஆசிரமத்தில் என்ன நடக்குதுங்கிறது அமெரிக்க அரசாங்கத்துக்கே தெரியாம இருந்துச்சு. அப்போ பெரிய கான்ட்ரடிக்ஷன் ஆச்சு. அப்புறம் அவர் வந்து நாடு கடத்துறாங்க, அவர் மேல அவரை சிறைப்படுத்தணும்னு சொல்றாங்க, உள்ள சில மரணங்கள் நிகழ்ந்துச்சு, இவரை கொல்ல கொலை முயற்சிகள்லாம் நடந்துச்சு. இப்படி பல்வேறு விதமான இருந்துச்சு. அப்ப என்னன்னா சட்டத்துக்கு உட்படாத வகையில் இயங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கம்யூனாக இப்படி இப்படி இயங்குகின்ற போது இருக்கின்ற போது அந்த அவங்களே அவங்க தங்களை நாங்கள் நிர் நிர்வகித்துக் கொள்வோம் அப்படிங்கும்போது உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது டிரான்ஸ்பரன்சி இருக்காது.
அப்போ இன்னொன்று விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், ஓஷோனால அப்படி எப்படி ஆயிரக்கணக்கான பேர்களை ஒரு கட்டுக்கோப்பில் வைக்க முடியும்? ஒரு மிஸ்டிக்கான விஷயங்களை வந்துட்டு ஒரு செஞ்சு அவர்கள் கட்டுக்குள்ள வைக்க முடியும் இருந்துச்சுன்னா அந்த கேப்பபிலிட்டி இருந்துச்சு. இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்து இயங்கக்கூடிய இந்த நபர்கள் எல்லாருமே இவங்களும் அதை பண்ண முடியும். இப்போ பிரேமானந்தாக்கு பின்னாடி நிறைய பேர் போனதை நம்ம வந்து பார்த்துருக்கோம். நித்யானந்தா, இந்த மாதிரி நிறைய சாமியார்களுக்கு பின்னாடி பயங்கரமான ஒரு ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் அவங்க இருக்காங்க. ஒரு ஹிப்னடைஸ் பண்ணப்பட்ட ஒரு நபர்கள் போல அவங்க வந்து இருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ இந்த அது வந்து சைக்காலஜிக்கலாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. நம்மளோட எக்ஸிஸ்டிங் வாழ்வியல் நமக்கு நிறைய ஃபர்ஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லைங்களா?
இல்ல, அதான் ஒரு ஆறு பேரு கொண்ட குழு, அதுக்கப்புறம் நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க நேத்தி அந்த isha yoga அந்த வளாகத்துல விசாரணைக்கு போயிருக்காங்க, ஒரு ஆய்வு மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கல்ல. இதை எப்படி பாக்குறது இந்த விஷயத்த?
இல்லை, அது என்னன்னா இப்போ இதுல ரெண்டு விதமா பார்க்கணும். எது வந்து டைரக்டா சட்ட விதிமீறல், இப்போ ஈஷா மேல இருக்கக்கூடிய டைரக்டாக சட்ட விதிமீறல் அப்படிங்கிறது என்னன்னா, நிலம் ஆக்கிரமித்திருக்காங்க, அதுக்கு அங்குள்ள கட்டிடங்களுக்கு வந்து போதுமான அனுமதி இல்லை, இது குறித்தான வழக்குகளும் விசாரணைகள் வந்து இன்னும் சொல்லப்போனால் உயர் உயர் நீதிமன்றம் வந்து ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பாக ஒரு வழக்கில் என்ன தீர்ப்பு சொன்னாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பழங்குடிகள் பதிவு செய்த வழக்கில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நிலங்கள் குறித்தான ஆவணங்களை வந்துட்டு நம்மளுடைய அத்தாரிட்டிஸ் ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் சமர்ப்பிக்கணும், அது உண்மையிலேயே அவங்க நிலம் தானா அவங்க நிரூபிக்கணும் அப்படின்னு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு ஆஸ்பெக்ட் நடந்துட்டு இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய நீங்க கேட்டது மாதிரி இந்த இவ்வளவு ஒரு கட்டுப்பாடுகள் உள்ள என்ன நடக்குது அப்படின்னு விசாரணை இருக்குங்களா? அதை நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, இயல்பாக மக்களுக்கு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட்ரேஷன்ஸ் இருக்குல்ல, அதுக்கான நம்ம வடிகால் இல்லாத போது இப்படியான இடத்துல போயிருக்காங்க. சைக்காலஜிக்கலாக அவங்க இது பண்றாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, உங்களை அங்கே மிஸ்டிக்கான சில விஷயங்களை வந்துட்டு உங்களை உங்க ஒரு இடத்துல ஒரு ஹிப்னடைஸ் பண்ணப்படுற இடங்களை கொஞ்சமா காலையில உங்களுக்கு ரம்மியமான இசை போடுறது, நீங்க இதை இது பண்ணுங்க, யோகா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்துட்டு நான் வந்து ஆட்படுத்துறேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா வசீகரித்து கொண்டு இருக்கக்கூடியதுக்கான அந்த அந்த என்டையர் மெத்தடாலஜியே அது அப்படிதான் இருக்கு. அந்த சிஸ்டத்தையே வந்து அப்படிதான் உருவாக்கிறாங்க. இப்போ அதுதான் விசாரணை வளையத்துக்குள்ள வருது. இப்போ இந்த இடத்துல ஜுடிஷியல் இன்டர்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி இருக்கு. அது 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 ரொம்ப கிரே ஏரியா தான். அதில் நீங்கள் எந்த அளவுக்கு இன்டர்ஃபியர் பண்ண முடியும் அப்படிங்கிறது, ஏன்னா அது டைரக்டா சட்ட விதிமுறைகள் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் வசீகரிக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக இவங்களுடைய டார்கெட் எல்லாமே அப்பர் மிடில் கிளாஸ் தான். ஐடி செக்டர்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க தான். சாதாரண ஏழை பாழைகள்லாம் கூட்டு வச்சு நான் உங்களுக்கு வந்துட்டு ஆன்மீக சேவை செய்யறேன்னு இவங்க யாரும் பண்றது கிடையாது. நல்ல பணம் படைத்தவர்கள், நல்ல இடத்துல பெருசா வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, அவங்கள வந்துட்டு கூட்டு வச்சு அவங்க எந்த அளவுக்கு இவங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்றாங்களே, இவங்க மேல உள்ள குற்றச்சாட்டு என்ன, எந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்றாங்கன்னா அவங்க சொத்து எல்லாமே இவங்க இது ஈஷா எழுதி வச்சிடுறாங்க. அவங்க நாங்க இங்கேயே டிசிப்ளினா மாறிடுறோம், எங்களுக்கு இது போதும் அப்படின்னு இந்த அவங்க இந்த புற லௌதிக வாழ்க்கையை திறந்து விட்டு இந்த வர்ற அளவுக்கு அவங்க போற அளவுக்கு இருக்குங்களா? அப்ப இதுதான் இப்போ இந்த இடத்துல நீதிமன்றம் கேட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஈஷா சார்ந்திருக்கக்கூடிய குற்றவியல் வழக்குகள். அப்ப சமீபத்துல பார்த்தா ஒரு பெண் அங்கிருந்து மர்மமான காணாம போறாங்க அப்படிங்கிற அந்த வீடியோஸ் வந்து இது வந்துச்சு. அது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதில் ஈஷா சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு வந்துட்டு என் தொடர்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பின்னாடி வந்துட்டு செய்திகள் எல்லாமே வந்துச்சு. அப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து இன்னும் மர்மமும் கூட நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே ஹியூஜ் ஒரு பாப்புலேஷன் இருக்குது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய எந்த வித மானிட்டரிங் சிஸ்டமும் நமக்கு வந்து கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய எந்த கட்டிடங்களுக்குமே வந்து உரிய லீகல் அனுமதி கிடையாது. அங்கே சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் அப்படிங்கிறது மீறப்பட்டவங்களா இருக்கு. அப்போ இங்குள்ள அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி வந்துட்டு வாழ்வாதாரம் அப்படிங்கிறது என்ன மாதிரி நடக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிறது எந்த விதமான டிரான்ஸ்பரன்சி இல்லை. அப்போ அது இல்லாத நிலையில தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு.
ம். இல்ல அண்மையில ஒரு மருத்துவர் கூட ஒரு போஸ்கோ வழக்கு பதியப்பட்டது தானே?
ஆமாம் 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 அது அதுதான் இருக்கு. இப்போ இப்போ இங்கே உள்ள குழந்தைகள் இருக்காங்க வந்து இப்போ என்ன இப்போ ஒன்றும் இல்லை. அதனால தான் நான் வந்து என்ன சொல்கிறோம்னா, இங்கே இருக்கக்கூடிய ஸ்கூலை வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு போர்டு கீழே கொண்டு வரணுங்கிற கோரிக்கையை நம்ம நீதிமன்றம் வச்சோம். நீங்கள் வந்து குழந்தைகளை வச்சு ஒரு ஸ்கூல் நடத்துறீங்க, அது ஏதாச்சும் ஒரு கரிக்குலத்துக்கு கீழே நீங்கள் கொண்டு வர்றது ஒரு மானிட்டர் பண்ணாதானே நீங்கள் அந்த குழந்தைகள் அங்கே பாதுகாப்பாக இருக்கணும் எப்படி நீங்கள் உறுதி செய்ய முடியும் இல்லைங்களா? ஒரு பிரைவேட் ஏஜென்சி வந்து தானே வந்து லா என்னோட ஏரியாவுக்கு லா அண்ட் ஆர்டர் நான் பார்த்துக்கன்னு சொல்ல முடியாது. அதுக்கான வாய் யாருமே சட்ட ரீதியாக பண்ண முடியாது. அப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்கூல் நடத்துறீங்க அப்படின்னா, ஒரு ஸ்கூல் நடத்தணும்னா அதுக்கு மினிமமாக இவ்வளோ ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கணும்னு தமிழக அரசாங்கமும் சொல்லுது, யூனியன் கவர்மெண்ட்டும் சொல்லுது. அப்போ இரண்டு விதமான சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதை அங்கே பார்க்கணும் இல்லையா? அப்படியான பார்வைகள் அங்கே இல்லை. அந்த எந்த கண்ட்ரோலிங் மெக்கானிசம் இல்லை.
ம்.
இவங்க ஸ்டேட் போர்டு கீழே வரல, இவங்க சென்ட்ரல் போர்டு கீழே வரல, ஆனால் ஸ்கூல் நடத்துறாங்க. அந்த ஸ்கூல்ல எப்படி நடத்துறாங்க, அங்கே டீச்சர்ஸ் யாரு, அவங்க டீச்சர்ஸ் என்ன குழந்தைகளுக்கு அவங்க இது பண்றாங்க, குழந்தைகள் அங்கே எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஹராஸ்மெண்ட் நடக்குதா, அதை வந்து வெளியே சொல்வதற்கான ஏதாச்சும் வாய்ப்புகள் அந்த குழந்தைகளுக்கு இருக்கா, அங்கே இந்த இந்த மாதிரி டொமஸ்டிக் வயலன்ஸ் ஏதாவது நடந்தால் அது எப்படி ரிப்போர்ட் பண்றாங்க, அப்படி ரிப்போர்ட் ஆகுதா, இந்த மாதிரி கேள்வி இருக்கலாம். இது எதுவுமே வெளியே தெரியுறது கிடையாது. இப்போ சிக்கல் அதுதான்.
ம்.
இப்போ சாதாரணமாக எந்த ஒரு இப்போ ஒரு கள்ளக்குறிச்சி மாதிரி ஒன்று நடக்குதுங்களா, உடனே மக்களுக்கு இயல்பாக வெளியே வெறித்தது கோபம் வருது, போறாங்க, கேட்கறாங்க இல்லைங்களா? அப்போ ஏதோ எந்த ஒரு ஸ்கூலாக இருந்தாலும் அங்கே சட்ட மீறல் எதுவும் ஏற்பட்டால் உடனடியாக அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வெளி விஷயம் தெரியுது, ஒரு மானிட்டரிங் மெக்கானிசம் இருக்குது, உள்ள என்ன நடக்குது, ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் நம்ம வந்து வச்சிருக்கோம். அப்போ நீங்க சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கீழே வரும்போது மானிட்டர் பண்ண முடியும். இங்க அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லை. அப்போ உள்ள ஆசிரமத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல, அந்த யோகா மையத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல, அந்த ஸ்கூல் எப்படி இயங்கப்படுகிறது தெரியல, யார் டீச்சர்ஸ் அப்படிங்கிறது தெரியல. இப்போ இவங்க அதானே கேட்குறாங்க, என்னோட பிள்ளைங்க அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன எப்படி இருக்காங்க என்ன இருக்காங்கன்னு தெரியலங்கிறாங்க இல்லைங்களா? அப்போ என்னன்னா உங்களோட சக உறவினர்களுக்கே தெரியல அப்படின்ற பட்சத்தில் மற்ற பேருக்கு எப்படி? அப்போ இந்த இது சார்ந்து இருக்கக்கூடிய, அப்போ குழந்தைகள் நலம் சார்ந்து இருக்கக்கூடிய சைல்டு வெல்ஃபேர் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, இவங்க அங்கே ஃப்ரீக்வெண்ட்டாக விசிட் பண்ணுறாங்க. டொமஸ்டிக் வயலன்ஸை கட்டுப்படுத்தக்கூடிய கண்காணிக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க ஏதாச்சும் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பார்க்குறாங்களா, அது எப்படி இயங்குதுன்னா? ஏன்னா ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வாழக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது எந்த விதமான கண்காணிப்பு இல்லாமல் இருக்கின்றது அப்படிங்கிறது ஒரு டேஞ்சரஸான விஷயம் இல்லையா?
அதான் இப்ப இந்த விசாரணைங்கிறது இப்ப நான்காம் தேதி சமர்ப்பிக்கிறாங்க. எந்த மாதிரி விஷயங்களை அவங்க அட்ரஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்கு?
குற்றவியல் ச வழக்குகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற டேட்டாஸ் வந்து கொடுக்கலாம். ஆனால் எனக்கு தெரிந்த அளவில் வந்துட்டு ஈஷாக்கு அகேன்ஸ்டான பெரிய அளவுக்கான குற்றவியல் வழக்குகள் டைரெக்டாக அவங்கள வந்து இம்ப்ளிகேட் பண்ணுற மாதிரி வழக்குகள் இல்லை.
கடந்த காலங்களில் சில வழக்குகள் இருந்துச்சு, அது எல்லாமே மூடிட்டாங்க. விதிமீறல்கள், சட்ட விதிமீறல்களும் கூட அந்த கட்டிடங்களுக்கான அனுமதி இல்லை, அதை இடிப்பதற்கான உத்தரவு இருக்கு. ஸோ அந்த ஒரு வழக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான இருக்கு. அதே மாதிரி இவங்க நிலத்தை அபகரித்தார்கள் அப்படிங்கிறதுக்கான அந்த குற்றச்சாட்டுமே உயர்நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது மேல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற உத்தரவுமே இருக்கு. அப்ப இந்த இரண்டு விதமான வழக்குகள் அப்படிங்கிறது ரொம்ப விதமா இதை அவங்க எடுத்துக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன வெளியே வரலாம்னா, இந்த போலீஸ் இப்போ விசாரிக்கின்ற போது அங்க இருக்கவங்க யாராச்சும் முன் வந்து சில விஷயங்களை ரிப்போர்ட் பண்ணலாம், அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை.
தனி நபரா தனித்தனியா விசாரணை நடக்கும்.
தனித்தனியாக இருந்தால் அவங்க வந்து ஒரு ஃப்ரீயாக என்விரான்மெண்ட்ல இருந்து எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லாத ஒரு நிலையில் அவங்களா ஃப்ரீயாக வந்து எக்ஸ்போஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கின்ற போது யாராச்சும் சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏதாச்சும் நிகழ்ந்தால் இந்த வழக்கு வேறு திசைக்கு செல்லும்.
இப்போ இன்னொரு பக்கம் isha yoga மையம் குறித்து ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன், இந்த கடை அந்த ஆக்கிரமிப்புகள்லாம் வந்து ஒரு வாரத்துக்குள்ள அந்த ஒரு வாரத்துக்குள்ள அதெல்லாம் வந்து இடி இடிச்சிடணும் அல்லது அதை வந்து ஆக்கிரமிப்பெல்லாம் மீட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றதா வந்துச்சுங்கல்ல. ஏன்னு ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட இந்த விஷயங்கள்ல isha yoga மையம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நடவடிக்கையோ அந்த விஷயங்களை கண்காணிக்கிறதோ தமிழக அரசுக்கு ஏதோ ஒரு வகையில அழுத்தங்கள் இருக்கா அந்த விஷயத்துல விட்டு பிடிக்கிறதுல?
அது தமிழக அரசு தொடர்ச்சியாக அப்படி இருக்குன்னு தானே நான் பார்க்குறேன். ஏன்னா இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அது இடிப்பதற்கான டெமாலிஷன் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. இடிப்பதற்கான உத்தரவு ஆல்ரெடி பெண்டிங்காக இருக்கு. எப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து பெண்டிங்காக இருக்கு. ஏறத்தாழ பத்து பதினோரு வருஷமா அது பெண்டிங், இன்னுமே வரைக்கும் அது இம்ப்ளிமெண்ட் பண்ணல. உயர்நீதிமன்றத்தில் நம்ம தாக்கல் செய்யக்கூடிய வழக்குமே அதுதான். ரெண்டாயிரத்தி பதினாலே நம்ம தாக்கல் செஞ்சோம், ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே இதை இடிப்பதற்கான உத்தரவு இருக்குது, அதை அமல்படுத்துங்கன்னு சொல்கிறோம். ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஸ்டாண்டு என்னன்னா, ஆமாம் இது எல்லாமே வந்து அன்ஆத்தரைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் தான், ஹில் ஏரியா கன்சர்வேட்டிவ் அத்தாரிட்டின்னு ஒரு ஒரு அத்தாரிட்டி இருக்காங்க, அவங்களோட அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட கட்டிடங்களா இது இடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு அப்பவுமே அவங்களும் சொல்லிட்டாங்க. ஆனால் இடிக்காமல் இருக்கிறாங்க. இது என்னன்னா, ஒரு சாதாரண ஒரு நபரோட ஆக்கிரமிப்பு பண்ண ரோட்டோரமா உடனே புல்டோசரை வச்சு அடிச்சு தள்ளிடுறாங்க இல்லையா? ஆனால் பெரிய பெரிய நிறுவனங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு தயக்கம் இருக்குதான் செய்கிறது. அது நம்ம ஆனால் இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த இது வருது, நம்ம வழக்கு கொண்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு நினைக்கிறேன். அப்போ வந்துட்டு மோடி அவர்கள் வருகிறார், வைஸ் பிரசிடென்ட் வராங்க. அப்போ ஆமாம், வருஷம் மகா சிவராத்திரி அது கொண்ட அந்த பெரிய அந்த இந்த சிலையை திறந்து வைப்பதற்காக மோடி அவர்கள் வராங்க.
சிவராத்திரிக்கு
அப்பவுமே நாம வந்து அவங்களுக்கு நாம வந்து லெட்டர் அனுப்பணும், இப்படி வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கக்கூடிய நபர் இடத்துல நீங்க எப்படி கலந்துக்கலான்னு கேட்டோம். அவருக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்தாங்க, பத்ம விபூஷனும் அந்த அவார்டு கொடுக்க அதுவும் தப்பு அப்படின்னு நம்ம கேஸ் ஃபைல் பண்ணிருக்கோம், அதுவும் பெண்டிங்காக தான் இருக்கு. அந்த வழக்கினுடைய விசாரணையின் போதுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு ஆமா இந்த சிலதெல்லாம் இருக்கு, ஆனா அதுக்காக என்ன விட்ரா பண்ண முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதாவது சி அப்ப என்னன்னா, இவருக்கு வந்துட்டு பத்ம ஸ்ரீ அவார்டு கொடுக்குற அளவுக்கு அப்ப இந்தியாவினுடைய ஐகான்ஸா ப்ரொஜெக்ட் பண்ற அளவுக்கு இருக்காங்க.
இதுதான் வந்து இங்க முரண்பட்டது. அப்ப என்னன்னா ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிறதை தாண்டி இது வந்து என்னன்னா ஒரு அரசியல் கலப்போடு செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடாக இருக்கு. அந்த அளவுக்கு ஈஷா பயங்கரமா இங்க வளர்ந்துருக்கு. ஏன்னா போன எலெக்ஷன்ல கூட அவன் வந்து என்ன பண்ண ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க, நம்மளோட கோவில்கள் எல்லாமே வந்துட்டு மக்களுக்கு சொந்தமானதாக இருக்கணும், அதாவது அரசனுடைய இன்டர்ஃபரன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு ஆர்எஸ்எஸ் என்ன சொன்னாங்களோ அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
ம்.
அப்ப என்ன அப்படின்னா isha yoga மையம் அப்படிங்கிறது, ஈஷா அப்படிங்கிறது மிக ஒரு அரசியல் இடமாகவும் இருக்குது, அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு மையப்புள்ளியாக இருக்கு. அதனாலதான் வந்து தமிழக அரசாங்கத்தினால அது மேல அவ்வளவு ஈஸியாக ஆக்ஷன் எடுக்க முடியல. சில அமைச்சர்களுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சாங்க, சில அமைச்சர்கள் அதுக்கு ஆதரவாக இருக்காங்க தற்போது இருக்கக்கூடிய அமைச்சரவையில வந்து இல்லைங்களா.
ம்.
இந்த முரண்பட்ட இதை வந்துட்டு பாக்குறோம். அப்போ என்னன்னா ஆமா அது பண்ணாரு சில.
பிடிஆர் பழனிராஜன்.
அப்புறம் இன்னும் சொல்ல போனா ஈஷா வளர்ந்ததுக்கு ஒரு விதத்துல வந்துட்டு திமுகவுடைய அமைச்சர்கள் காரணம். என்ன ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலத்துல வந்து எப்படி இருந்ததுன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா இது வந்து ஒரு நான் பிராமின் சாமியாரு, அதனால நம்ம வளர்த்த விடணும் அப்படின்னு நினைச்சாங்க. அப்படி ஒரு இப்போ ஈஷானுடைய வளர்ச்சி இது எப்படி போயிருக்கு, இவர் இப்போ ஆர்எஸ்எஸ் சார்ந்து இருக்கக்கூடிய வளர்ச்சி நிலைக்கு அவர் வந்து போறாரு.
ம்.
அப்போ வந்து ஆரம்பத்துல இருந்தே அவருக்கான அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சார்பு நிலை அதை வந்து பயன்படுத்தி கொண்டாரு அது வந்துட்டு. அப்போ இந்த இந்த எல்லாம் இருக்கிறதுனால கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஆக்ஷன் எடுக்க இல்லை. இப்போ ஈஷா இல்லை, ஈஷா நீங்க எடுத்தீங்கன்னா அடுத்து காருண்யா இருக்கு, அது பக்கத்துல அப்புறம் அமிர்தா அம்மா இருக்கு. இவங்க எல்லார் மேலுமே வந்து அந்த பகுதியில் ஹக்கா கமிட்டியினுடைய கிளியரன்ஸ் இல்லாம கட்டிடம் கட்டப்பட்டிருக்குங்க அப்படிங்கிறது இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் ஈஷா மேல ஒரு ஆக்ஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா வரிசையா இது எல்லாத்துக்குமே ஆக்ஷன் எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் இனிஷியேட், ஏன்னா இவங்க தான் மிகப்பெரிய ஒரு வயலேட்டர்ஸா வந்து இருக்கிறாங்க. அப்போ தொடர் அந்த அந்த பகுதிகளில் இப்படியான கண்டினியூஸ் வயலேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. இந்த கண்டினியூஸ் வயலேஷன்ஸ் அப்படிங்கிறது ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டோடைய பியூரோக்ரஸியோட சப்போர்ட் எல்லாம் நிச்சயமா இருக்க முடியாது.
ம்.
ஏன்னா இப்படி ஒரு ஆக்கிரமிப்புக்கு கட்டுகிறார்கள், சட்ட விதிமுறை கட்டுகிறார்கள் அப்படிங்கிறத வந்துட்டு திருநாவுக்கரசு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐஎஃப்எஸ் அவர்கள் தான் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு லெட்டர் எழுதுறாரு பிரின்சிபல் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட்டுக்கு வந்து. அவருக்கு வந்துட்டு ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் வந்து ஒரு லெட்டர் இவருக்கு அட்ரஸ் பண்றாங்க, இந்த மாதிரி ஈஷா வந்து கட்டிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி சில ஆஃபீஸர்ஸ் இருக்கிறதுனால இது வெளியே வருது. அந்த ஆஃபீஸர்ஸ் தான் முத முதல்ல வந்துட்டு இந்த மாதிரி க- வனப்பகுதிகளுக்கு அருகாமையில் எந்த விதமான அனுமதி இல்லாமல் தொடர்ச்சியாக இவர்கள் கட்டிடம் கட்டுகிறார்கள். அதன் காரணமாக இந்த யானை வலசை பாதை அப்படிங்கிறது பாதிக்கப்படுகிறது, ஹியூமன் அனிமல் கான்ஃபிளிக்ட் வருது அப்படின்னு அவர் தான் எழுதுறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த லெட்டர் எழுதுறாரு சீஃப் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட். அதை பேஸ் பண்ணி அவங்க கம்ப்ளைண்ட் வந்துட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அனுப்புறாங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் விசாரிச்சு பார்த்து ஆமா நீங்க கிளியரன்ஸ் வாங்கலன்னு இடிப்பதற்கான உத்தரவு தர்றாங்க. இது எல்லாமே அப்பவுமே நடந்துருச்சு. ஆனா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலைங்களா?
இல்ல, எ- என்ன என்ன ஒண்ணு என்ன ஒண்ணு திரும்ப திரும்ப வைக்கிறாங்கன்னா, யோ யோகா மையத்தின் சார்பா என்ன வைக்கிறாங்கன்னா, இது பியூஷ் மணிஷும் இந்த காமராஜ் போன்றவங்களும் எங்கள் மீது உண்மைக்கு மாற்றமாக தகவல்களை வெளியில பரப்பப்படுறாங்க, இவங்க மேலதான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்றாங்க.
தாராளமாக வந்துட்டோம். அது அவங்களுடைய இது வந்துட்டு நம்ம இப்போ என்ன சொல்றோம்னா வந்து ஆன் பேப்பர்ஸ்லேருந்து தான் நம்ம வந்து பேசுகிறோம். அரசு ஆவணங்கள் அடிப்படையில் தான் லாக் அண்ட் சீல் நோட்டீஸோட நம்ம வச்சுக்கோம். அந்த லாக் அண்ட் சீல் ஆர்டர் வந்து இப்போ பப்ளிக் டொமைனில் இருக்குது இல்லைங்களா? ஏற்கனவே பல நியூஸ் பேப்பருக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம், மீடியாஸ் வந்து கொடுத்துருக்கோம், அது இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வந்து இல்லை, அது அவங்க மறுக்கவும் கிடையாது. ஆமாம்மா இடிப்பதற்கான உத்தரவு இருக்குது, அதுக்கு மேலே நாங்கள் அப்பீல் ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டாண்டு, ரிவ்யூ ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதா. அந்த ரிவ்யூ அப்படிங்கிறது செல்லத்தக்கதாகாது, அதில் ஸ்டேயும் கிடையாது.
நீங்கள் வந்து ஒரு இதற்கு உங்களுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு மேலே நீங்கள் அப்பீலோ ரிவ்யூவோ ஃபைல் பண்ணுறீங்கன்னா அதில் ஸ்டே கொடுத்தாங்கன்னா இந்த ஆர்டர் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது, இது செயல்படுத்த வேண்டிய தேவையில்லைன்னு ஆயிருது. ஆனால் மியர் நீங்கள் அப்பீல் ஃபைல் பண்ணிருக்கீங்கிறதுனாலே வந்து ஸ்டே இல்லாத பட்சத்தில் நீங்கள் தொடர்ச்சி நடவடிக்கை எடுக்கலாம். அதான் இம்ப்ளைடான இருக்கக்கூடிய அர்த்தம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அரசு செயல்படாமல் இருக்கு. அந்த ரிவ்யூமே வந்து அவங்க அதுக்கு பர்சீவ் பண்ணல. அது எப்படின்னா இந்த அனைத்து கட்டிடங்களுமே நாங்கள் அண்ணாத்திரசாக கட்டியிருக்கோம் அப்படிங்கிறத அவங்க என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ்க்கான அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணும்போது ஒத்துக்கிறாங்க. அப்படி இப்போ நாங்கள் இதுக்கு வந்து சுற்றுச்சூழல் அனுமதி வாங்கலை, இப்போ அனுமதி வாங்கலாம் நினைக்கிறோம் அப்படின்னு அவங்க ஃபைல் பண்ணுறாங்க. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து இதற்கான வந்துட்டு போஸ்ட் கிளியரன்ஸ் வாங்குவதற்கான நடவடிக்கையும் அவங்க வந்து மேற்கொண்டாங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து தனியாக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி போஸ்ட் கிளியரன்ஸ் வந்து இது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுத்தாங்க, சில பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க, இதெல்லாம் பண்ணணும், இவ்வளோ ஃபைன் கட்டணும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஈஷா அதையும் செய்ய தயாராகல. அப்போ போஸ்ட் கிளியரன்ஸும் வந்து இவங்களுக்கு வந்து வாங்கலை. இது எல்லாமே அரசு ஆவணங்களாக இருக்கின்றது. இது எல்லாமே நீதிமன்றத்தின் முன்பாக சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களாக இருக்கு. அதன் அடிப்படையில இருந்தா நம்ம வந்துட்டு பேசுறோம். சி நீங்க வந்துட்டு என்னன்னா ஒரு ஆன்மீகம் வந்து பேசுறீங்க, நீங்க வெளிப்படையாக வந்து சொல்லணும்ல, இந்த கட்டிடத்துக்கு அனுமதி இருக்குதா இல்லையா, இல்லைங்கிறது தானே. அது வந்து அது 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 சொல்ற அதை ஒத்துக்கிறதுல என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அனுமதி இல்லாமல் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ஸ்கொயர் மீட்டர் அளவுக்கான பரப்பளவில் நீங்கள் கட்டிடங்கள் எப்படி கட்ட போனீங்க அப்படிங்கிறத நமக்கு இல்லை. ஒரு பீஸ் ஆஃப் லேண்ட் கூட வந்துட்டு அவங்க கட்டுவதற்கான ஹக்கா கமிட்டியோட அனுமதி வாங்கலை, அவங்க பாட்டில் கட்டிக்கிட்டே இருக்காங்க. உள்ள வந்து எஸ்டிபி வைக்கணும், அதுக்கான பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கிளியரன்ஸ் வந்துட்டு இல்லை.
இல்ல, மத்திய அரசு பின்னணியில் இருக்குங்கிற உந்துதல்லே இது எல்லாத்தையும் செய்றாரா?
ஆமா, நிச்சயமா மத்திய அரசு இப்போ ப்ரொடெக்ட் பண்றாங்க. ஆரம்பத்தில் உங்களுக்கான வளர்ச்சிக்கான பின்னணிகள் இருந்தது அப்படிங்கிறது மாநில கட்சிகள் தான். ஆனா இன்னைக்கு அவங்க வந்துட்டு பிஜேபியினோட சப்போர்ட்ல தான் இருக்காங்க, இயங்குறாங்க. அப்படிதான் நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக பிஜேபி சார்ந்து இருக்கக்கூடிய தலைவர்கள் அங்க வந்துட்டு போயிட்டு வராங்க. அப்ப அந்த சார்பு நிலையை நாம வந்து அப்படி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.